Everyone, welcome back to our channel. இந்த ஜாப் எங்கேருந்து அப்படின்னா டிஷ் டிவிலேருந்து தான், சரியா? இது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பேசிக்காக கொஞ்சம் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த ஜாப்க்கு நீங்கள் என்ன டைமிங்ஸில் வேணால் ஃப்ளெக்சிபிள் ஹவர்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். பார்ட் டைமாக எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஃபுல் டைமாக எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம், சரியா? இதுக்கு நமக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் லாங்குவேஜும் அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கொஞ்சம் பேச தெரிஞ்சாலே போதும், சரியா? இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்புறம் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்து என்ன படிச்சிருந்தாலும் சரி, இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த கம்பெனி என்ன கம்பெனி அப்படின்னா அந்த கம்பெனி பேர் DishTV. இது வந்து நம்ம காலில் கஸ்டமர் கேர் ஒர்க் பண்ணுற மாதிரி தான். ஏதாச்சும் குவாரிஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி தான் நமக்கு ஒர்க் இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து எப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு லேப்டாப் இல்லை இப்போ லேப்டாப் இல்லைனா டெஸ்க்டாப் ஏதாச்சும் இருக்கணும். அப்புறம் இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ் வந்து இருக்கணும், ஓகேவா? நமக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏன்னா கஸ்டமர்கிட்ட பொலைட்டாக பேசணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் பொலைட்டாக பேசுகிற மாதிரி இருக்கணும், ஓகேவா? இது வந்து ஒரு கஸ்டமர் சப்போர்ட் ரோல் தான், ஓகேவா? இப்போது இதை எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது, எல்லாம் படித்து பார்த்துட்டு அப்ளை ஹியர்னு இங்கே இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிட்டு போகும், ஓகேவா? இதில் நானும் வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா இது ஃப்ளெக்சிபிளாக வந்து ஒர்க் பண்ணுறது தானே. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக இதையும் காட்டுறேன், ஓகேவா? இப்போ வந்து இங்கே நமக்கு டைமர் ஓடுது, நம்ம டைமர் ஓடுற வரைக்கும் வெயிட் பண்ணணும், ஓகே. அப்புறம் யாருக்காச்சும் resume வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் கீழே கொடுத்துருக்க இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு resume வந்து ரெடி பண்ணி தரேன். அதை வச்சு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்து ரிப்ளை வரும், ஓகேவா? அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நாங்கள் ஒரு part time job, new part time job வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதில் அந்த குரூப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் ஜாப் ஓப்பனிங்ஸ்லாம் நாங்கள் போஸ்ட் பண்ணுற குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போது அதில் கிளிக் here to continue கொடுத்துக்கோங்க. செகண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து லாஸ்ட்டில் வரும் டைமர் முடிஞ்சதுக்கப்புறம் கெட் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரோல் இந்த 100% அது வரும், அது வந்து வரணும். 20, 30, 100% வந்ததுக்கப்புறம் திரும்ப லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி நம்ம கெட் லிங்க் இல்லைனா continue to the next page கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? வெயிட் பண்ணுங்க. I am not a robot கொடுத்துட்டு ஸ்க்ரோல் டவுன் கெட் லிங்க், அவ்வளோதான், நமக்கு ரீடைரக்ட் ஆகிடுச்சு. இப்படி இருக்குமா உங்களுக்கு? இதே தான் make your free time pay time, ஓகேவா? இதில் வந்து நம்ம வீட்டிலேருந்தே வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வீட்டில் நெட்டும் லேப்டாப்பும் இருந்துச்சுனாலே போதும், நம்ம இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் இன்கம் வந்து கால் பேசிஸ், நம்ம எத்தனை கால் வந்து பர் டேக்கு பேசியிருக்கோமோ அந்த பொறுத்து தான் வந்து நமக்கு ஏர்னிங்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து இங்கே அப்ளை நோன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதுதான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபுல் நேம், அப்புறம் உங்களோட சிட்டி எது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் நேம். ஓகே, அப்புறம் மெயில் ஐடி, அப்புறம் நீங்கள் வந்துட்டு லொக்கேஷன் ஸ்டேட்டஸ் எந்த இதில் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? கொடுத்துட்டு அவங்க ரெஸ்ட் ஆல் சிட்டிஸ் எக்ஸப்ட் அப்படின்ட்டு இது கொடுத்துக்கோங்க. டயர் 2 கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ப்ரெசன்ட் ஸ்டேட் நேம், எந்த ஸ்டேட்டு, ஃபோன் நம்பர், அப்புறம் ஆல்டர்னேட் ஃபோன் நம்பர், வீட்டில் யார் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர், அப்புறம் உங்கள் ஜெண்டர், அப்புறமேட்டுக்கு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போது கரண்ட்லி என்ன எம்ப்ளாய்டாக என்ன இது அப்படின்னு பார்த்து கொடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கீங்களான்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் டெஸ்க்டாப் லேப்டாப் இருந்துச்சுன்னா தான் வந்து எலிஜிபிள். ஸோ இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விண்டோஸ் 10ஆ இல்லை அதுக்கு மேலேயா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிபியூ ப்ராசஸர்லாம் வந்துட்டு அந்த இதில் இருக்கும், செட்டிங்ஸில் வந்து இருக்கும், அதை பார்த்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 0 கொடுத்துக்கலாம், இல்லைன்னா என்ஏன்னு கொடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம லேப்டாப்பாக இருந்தால் ரேம் வந்து 4Gயா இல்லை 4Gக்கு மேலேயா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் வந்து எல்லா இதுவுமே இப்போ வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 8க்கு மேலே தான் இருக்கும். ஸோ அதுவும் எஸ் கொடுத்துக்கோங்க. இன்டர்நெட் டைப் என்னன்னு கொடுத்துருக்காங்க, இன்டர்நெட் இருக்குது இல்லையா, அதனால் எஸ் கொடுத்துக்கோங்க. ஹெட்ஃபோனும் நம்மக்கிட்ட பேசிக்காக எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். ஸோ அதுவும் எஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூடியூப்பில் பார்த்தேன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பிபிஓ வாய்ஸ் ப்ராசஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நோ கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க. இப்படி தான் வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணணும். ஸோ பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? நம்ம வந்து ஃப்ரீ டைமில் இதில் நல்லா ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you. நான் எல்லா குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.